Hi friends, welcome to Atman Tech. நம்ம நிறையா இன்ஃபர்மேஷனை வந்து வீடியோவாக இந்த சேனலில் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். மறக்காமல் எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு தெரிவிங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உலகத்திலேயே மிக நீளமான அதுவும் நேரான வளைவு நெளிவு பெண்டு எதுவுமே இல்லாத ஒரு மிகப்பெரிய வந்து road தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த road எங்கே இருக்குது, இதை வந்து எதுக்காக போட்டாங்க எல்லாமே நான் சொல்கிறேன். இதோட மொத்த கிலோமீட்டர் எவ்வளவும் நான் சொல்கிறேன். சவுதி அரேபியாவில் ஹராத் ம ஹராத்தில் இருந்து அல்பத்தா வரை வந்து இரநூத்தி ஐம்பத்தாறு கிலோமீட்டர் தூரத்திற்கு ரப் அல் காலி அப்படிங்கிற ஒரு பாலைவனம் இருக்குது. அந்த பாலைவனத்துக்கு வழியாக வந்து வளைவே இல்லாத நேரான நெடுஞ்சாலை வந்து அவங்க வந்து அமைச்சிருக்காங்க அந்த க சவுதி அரேபியாவோட அரசு அரசர்கள். மேற்கு ஆஸ்திரேலியாவில் மற்றும் தெற்கு ஆஸ்திரேலியாவை இணைக்கும் நூற்றி நாற்பத்தாறு கிலோமீட்டர் நீளமுள்ள ஹர் நெடுஞ்சாலை உலகின் மிக நேரான சாலை அப்படின்னு வந்து ஒரு பெயர் பெற்றிருந்தது. இதை மிஞ்சி உலகின் மிகவும் நீளமான நேரான நெடுஞ்சாலை என்ற பெயரை வந்து சரே சவுதி அரேபியாவில் இருக்கிற இரநூத்தி ஐம்பத்தாறு கிலோமீட்டர் நீளம் சாலை தான் வந்துட்டு இப்போ வந்துட்டு மிகப்பெரிய சாலைன்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. முதலில் அரேபிய மன்னருக்காக தனிப்பட்ட முறையில் ஒரு சிறிய சாலையை வந்து அமைச்சிருக்காங்க. பின்னர் பொதுமக்களினோட பயணத்திற்காக உலகின் மிகப்பெரிய மணல் பாலைவனத்தின் வழியாக இந்த நெடுஞ்சாலையை வந்து அமைச்சிருக்காங்க. எண்ணெய் மற்றும் எரிவாயுகளில் இருப்பு வைத்திருக்கும் ஹராட் நகரில் இருந்தும் ஐக்கிய அரபு நாடுகளின் எல்லைக்கு அருகில் உள்ள அல்பத்தா வரை இந்த நெடுஞ்சாலை வந்து நீண்ட கண்டினியூட்டாக இருக்குது. இரநூத்தி ஐம்பத்தாறு கிலோமீட்டர் தூரத்தில் எங்குமே வளைவுகளே அல்லது ஏற்ற இறக்கமோ இல்லாமல் அமைக்கப்பட்டிருக்கு இந்த நெடுஞ்சாலை. உலகின் மிகவும் நேரான நீண்ட சாலை என்ற பெயரை வந்து பெற்றிருப்பதோடு ஓட்டுநர்களுக்கும் ஒரு புதிய அனுபவத்தை வந்து கொடுப்பதாகவும் சவு சவுத் சை சைனா மார்க்கிங் போஸ்ட் பத்திரிக்கை வந்து தெரி தெரிவிச்சிருக்காங்க. இரநூத்தி ஐம்பத்தாறு கிலோமீட்டர் தூரம் உள்ள இந்த சாலையை வந்து வெறும் ரெண்டு மணி நேரத்தில் வந்து கடக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் விபத்துகள் சாதாரணமான அப்படிங்கிறதுனால இதை வந்துட்டு நீங்கள் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனோட தான் வந்து இங்கே டிரைவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சவுதி அரேபியா அரசு வந்து சொல்லியிருக்காங்க. நமக்கு வந்து இது ஒரு புது அனுபவமாகவும் இருக்கும். இரநூத்தி ஐம்பத்தாறு கிலோமீட்டர் ரெண்டு மணி நேரத்தில் கடக்கணும்னா, ஆனாலும் நமக்கு வந்து ஓட்டும்போது சில வந்து பயங்கள் வரும். ஏன் அப்படின்னா நமக்கு வந்து வளைவு நெளிவு எதுவும் இல்லாமல், ஏர் பெண்டு எதுவுமே இல்லாமல், ஸ்பீடு பிரேக் எதுவுமே இல்லாமல், எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் ஸ்ட்ரெயிட்டான ஒரே road இரநூத்தி ஐம்பத்தாறு கிலோமீட்டர்னால் அது வந்து ஒரு பயத்தையும் நமக்கு ஏற்படுத்தும். இது வந்து பைக் ரைடர்ஸ்க்கு வந்து இந்த பிளேஸ் வந்து ஒரு சூப்பரான இடமா இருக்கும். இந்த இடம் வந்துட்டு சவுதி அரேபியாவில் இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் இருக்க இரநூத்தி ஐம்பத்தாறு கிலோமீட்டர், அதுவும் ஒரே ஸ்ட்ரெயிட்டாக இருக்க road. நீங்களும் வந்து இந்த இந்த ரோட்டை பற்றி கேள்விப்பட்டிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.